நானே நானே நன்னாம்.
செய்யார் எளநிக் காவடியா சுப்பையா ஏந்தி நடக்கையிலே அதை எனக்கு வேணும்னு வள்ளி வந்து எட்டி பறிப்பாளா?
செய்யார் தன்னே நானே நன்னாம், தன்னே நானே நானே நன்னாம், தானே நானே நன்னாம், தன்னே நானே நானே நன்னாம்.
போடு. தங்க காவடியா சுப்பையா தாங்கி நடக்கையிலே அத தனக்கு வேணும்னு வள்ளி வந்து தட்டி பறிச்சாளா?
செய்யார் தன்னே நானே நன்னாம், தன்னே நானே நானே நன்னாம், தானே நானே நன்னாம், தன்னே நானே நானே நன்னாம்.
செய்யார் ஆறும் பெரியாறு சுப்பையா ஆறுமுகனாரே, அந்த காத்த கடந்தும் அல்லோ வேலையா எப்படி நான் வருவேன்?
செய்யார் தன்னே நானே நன்னாம், தன்னே நானே நானே நன்னாம், தானே நானே நன்னாம், தன்னே நானே நானே நன்னாம்.
அந்த கல்லு வழி மேல காவடி மெல்ல நடக்குதையா, அதை தள்ளி நடத்தும் ஐயா எட்டுக்குடி சண்முக வேலவன்னே.
செய்யார் தன்னே நானே நன்னாம், தன்னே நானே நானே நன்னாம், தானே நானே நன்னாம், தன்னே நானே நானே நன்னாம்.
பாரு, முள்ளு வழி மேல காவடி மெல்ல நடக்குதையா, அத முன்னின்று நடத்தும் ஐயா எட்டுக்குடி கந்த வேலாயுதமே.
செய்யார் தன்னே நானே நன்னாம், தன்னே நானே நானே நன்னாம், தானே நானே நன்னாம், தன்னே நானே நானே நன்னாம்.
செய்யார் மாவட்டஞ்சோலையில மயில் வந்து வாய்விட்டு கூவுதையா, அத காதிட்டு கேளும் ஐயா எட்டுக்குடி கந்த வேலாயுதமே.
செய்யார் தன்னே நானே நன்னாம், தன்னே நானே நானே நன்னாம், தானே நானே நன்னாம், தன்னே நானே நானே நன்னாம்.
செய்யார் எட்டடி குச்சுக்குள்ள சுப்பையா எத்தனை நாள் இருப்பே, மச்சூடு கட்டித்தாரே வேலையா மாலையும் வேலவன்னே.
செய்யார் தன்னே நானே நன்னாம், தன்னே நானே நானே நன்னாம், தானே நானே நன்னாம், தன்னே நானே நானே நன்னாம்.
செய்யார் கண்ணுக்கு மை போட்டு வள்ளியவ கண்ணாடி வாக்கையிலே கட்டெறும்பு போல சுப்பிரமணியர் கன்னத்தில் ஊறினாரா?
செய்யார் தன்னே நானே நன்னாம், தன்னே நானே நானே நன்னாம், தானே நானே நன்னாம், தன்னே நானே நானே நன்னாம்.
செய்யார் கொலுசு மின்னலுக்கு வள்ளியோட கூந்தலின் சாயலுக்கு ஏக்கமிகவும் கொண்டு சுப்பிரமணியர் தூக்கத்தில் புலம்பினாரா?
செய்யார் தன்னே நானே நன்னாம், தன்னே நானே நானே நன்னாம், தானே நானே நன்னாம், தன்னே நானே நானே நன்னாம்.
செய்யார் மூக்குத்தி மின்னலுக்கு வள்ளியோட மோகன புன்னகைக்கு மனச பறி கொடுத்து சுப்பிரமணியர் மயங்கியே நின்னாரா.
செய்யார் தன்னன்னே நானே நன்னாம், தன்னன்னே நானே நானே நன்னாம், தானன்னே நானே நன்னாம், தன்னன்னே நானே நானே நன்னாம்.
செய்யார் வழுக்கப்பாறையில வள்ளியவ மஞ்சள் உரசையிலே வார வாரவில் நின்று சுப்பிரமணியர் பார்த்து ரசிச்சாரா.
செய்யார் தன்னன்னே நானே நன்னாம், தன்னன்னே நானே நானே நன்னாம், தானன்னே நானே நன்னாம், தன்னன்னே நானே நானே நன்னாம்.
செய்யார் கன்னி பருவத்தில வள்ளியவோ காவல் புரியையிலே வேங்க மரமாகி சுப்பிரமணியர் ஓங்கியே நின்னாரா.
செய்யார் தன்னன்னே நானே நன்னாம், தன்னன்னே நானே நானே நன்னாம், தானன்னே நானே நன்னாம், தன்னன்னே நானே நானே நன்னாம்.
செய்யார் சின்ன வயதினில வள்ளியவ தினைப்புனங்காக்கையிலே வேடன் வடிவெடுத்து சுப்பிரமணியர் மானையும் தேடி வந்தார்.
செய்யார் தன்னன்னே நானே நன்னாம், தன்னன்னே நானே நானே நன்னாம், தானன்னே நானே நன்னாம், தன்னன்னே நானே நானே நன்னாம்.
செய்யார் வள்ளி திருமணமா முருகனின் வாழ்க்கை சரித்திரமா சொல்லி வருகின்றேன் நாட்டிலே மக்கள் ஒரு சுகமா.
செய்யார் தன்னன்னே நானே நன்னாம், தன்னன்னே நானே நானே நன்னாம், தானன்னே நானே நன்னாம், தன்னன்னே நானே நானே நன்னாம்.
செய்யார் முப்பத்தி முக்கோடி தேவர்களும் முக்கண்ணன் ஈஸ்வரனே சப்தரிசி கூடி மாலதூவி சங்கு முழங்கிடவே.
செய்யார் தன்னன்னே நானே நன்னாம், தன்னன்னே நானே நானே நன்னாம், தானன்னே நானே நன்னாம், தன்னன்னே நானே நானே நன்னாம்.
செய்யார் முப்பத்தி முக்கோடி தேவர்களும் முக்கண்ணன் ஈஸ்வரனே சப்தரிசி கூடி மாலதுவி சங்கு முழங்கிடவே.
செய்யார் தன்னன்னே நானே நன்னாம், தன்னன்னே நானே நானே நன்னாம், தானன்னே நானே நன்னாம், தன்னன்னே நானே நானே நன்னாம்.
ஆம் தை.
தத்தித்தோம் தகரிகதோம் தாதா தையத் தையத்தோம் தை.